முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானே ஓலைச்சுவடிகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1647. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 02.04.2024 செவ்வாய்க்கிழமை. தர்ம பலம் கொண்ட அரங்கனே, தவபலமிக்க தேசிகனே, கர்மவினை போக்கி உலகோர்க்கு காரிய சித்தி யோக சித்தி தந்தருளும் குருராஜனே, அரசனே அரங்கனே, உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 20ஆம் நாள் 02.04.2024 செவ்வாய்க்கிழமை. வரமென அரங்கன் கலியின் சிறந்த ஞானி. வல்லமைப்பட அரங்கனிடம் தீட்சை பெறும் மக்களுக்கு மக்களுக்கு ஆறுமுகன் என் துணைபலம் உண்டு உண்டு. வல்லமைப்பட அரங்கன் தர்மத்தை ஏற்று வழிமொழிந்து உலகமெல்லாம் தர்மசாலை துவக்கி துவக்கியே உலகோர் அறப்பணி தர்மப்பணியாக வல்லமைப்பட செய்து வருதல் காண காணவே கலியுகத்தில் மாற்றம் கண்டுரைப்பேன் கருணை வடிவாக இனிதே சடுதி அரங்கன் தயவாக ஆற்றல் பட அற்புதம் நிகழக்கூடும். அன்னதனால் உலகோர் ஓங்கார குடில் நோக்கி வந்து இனிதே அரங்கன் வழி திருவடி பற்றி இனிதே வல்லமைப்பட ஞானம் பயின்று வர தர்மகுணம் பெருகி தானாய் தரணி எங்கும் தன்னார்வ தொண்டர்களாக தவபலமிக்க சீடர்களாக பெருமை மிக்க ஞானவான்களாக பேராசான் அரங்கன் தேடுகின்ற ஞானிகளாக ஆற்றல் பெருகி உலகோர் ஞான உலகம் படைப்பர். ஞான ஆட்சிக்கு உண்டான வழிவகை செய்து உலகத்தில் மனிதர்கள் ஆட்சிக்கு முடிவு கட்டி மகான்கள் ஆட்சியாக மாற்றம் தருவர். அருளிய ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.